ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ஸ்டோரிஸ் பை the sure என்ற தயாரிப்பு மூலயமா இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் வந்து ராக்கெட் டிரைவர். அண்ட் இந்த திரைப்படத்தை ஸ்ரீராம் ஆனந்த் சங்கர் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் கௌஷிக் கிரிஷ். அண்ட் இந்த படம் வந்து இந்த மாதம் அக்டோபரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பிரியா வாரியர் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஹாண்டட் ஒயிட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. And again back to the Onam vibes அப்படின்ற கேப்ஷனோட அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. நீலம் சோஷியலினுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் வந்து the blinding absence of light, நிழலற்ற பெருவெளி. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீ ராஜசுகன் அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய music director Pranav Muniraj. And இந்த திரைப்படம் வந்து இன்னும் வெகு விரைவில் வெளிவரப்போகுது. அதுவும் இசையினுடைய ஃபர்ஸ்ட் வந்து ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் இப்போ ஒன் சைட் ஸ்லிட் பேட்டர்னில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சினி கிராஃப்ட் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சாய் ராஜகோபாலனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் ஒத்த நோட்டு முத்தையா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் லெஜெண்டரி காமெடியன் அண்ட் காமெடிக்கே பேர் போனவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நக்கல் நையாண்டினுடைய முதன்மையானவர் கவுண்டமணி அவர்கள். அவரோட சேர்ந்து யோகி பாபு அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய வேலை வந்து ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சித்தார்த் விபின் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அவருடைய இசையில பாடல்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ரம்யா ரமேசன் கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட கிளிக்ஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
வைரா மற்றும் SRT என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் கருணாகுமாருடைய டைரக்ஷனில் November 14 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் மட்கா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு GV Prakash அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய வேலைகள் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு படம் ரிலீஸ்க்காக தயாராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. கிருத்தி ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு டிசைனருக்கு வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ரிஃப்ராக்ஷன் லெஹெங்கா பேட்டர்னில் மெரூனில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில் இப்போது உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் ஒன்ஸ் மோர். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் விக்னேஷ் ஸ்ரீகாந்த் அவர்கள். அண்ட் படத்தினுடைய track full and full love ஸ்டோரியாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை வச்சு தான் அப்படி சொல்லலான் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா படம் வந்து நெக்ஸ்ட் இயர் 2025 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. கீர்த்தி சுரேஷ் ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில் full and full silver zardozi work பண்ணியிருக்கக்கூடிய ஷராரா செட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ராட்சசன், விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி 6 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம். அந்த வெற்றியை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற லாங்குவேஜ்லலாம் ரீமேக்கும் பண்ணாங்க. அண்ட் அதே போல் இந்த படத்தினுடைய 6வது ஆண்டினுடைய செலிப்ரேஷனை படக்குழுவினர் வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய அப்டேட்டை தான் படக்குழுவினர் ரசிகர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பூமிகா சாவ்லா கேஷுவலாக அவங்களுடைய கிளிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மார்னிங் ஒர்க் அவுட்னுடைய அவுட்ஃபிட்டில் இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் 2D நிறுவனம் இணைந்து இப்போ தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய டெம்பரவரி பெயர் சூர்யா 44. சூர்யா அவர்களுடைய 44வது திரைப்படம். இந்த திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணுறாரு. படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர்கள் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. ஐஸ்வர்யா மேனன் எப்பவுமே அடிக்கடிக்கு நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து பண்ணுவாங்க. அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் மர்மைட் மாதிரி அவ்வளோ பிரிட்டி பியூட்டிஃபுல்லான கோல்டன் மெட்டாலிக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ், அதுவும் பீச் சைடில் நிஜமாலே ஒரு மர்மைட் லுக்கில் தான் இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.